உரா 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 கதரா உரா கதரா உரா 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 உரா. இப்போ இந்தியன் டூ இந்த படம் தான் இப்போ பார்த்துட்டு வரேன். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்களுடைய பிரம்மாண்டத்தில் இங்கே நம்ம படம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. உலக நாயகன் கமல் சார் அவரை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த கெட்டப்பு நான் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரமாக இப்போ போட்டுட்ருக்கேன், என்னால் முடியவே இல்லை. ஆனால் கமல் சார் வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சாறு வருஷமாக எப்படி இந்த படத்துக்காக அவ்வளோ மெனக்கிட்டு நடித்தார் அப்படின்ற பயங்கரமான ஒரு வியப்பு தான். தயாரிப்பாளர் சுபாஷ் கரண் சார் அவங்க ஒரு அவங்களோட தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமான தயாரிப்புன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அடுத்து கூட சுபாஷ் கரண் சாரோட படம் கூட அஜித் சார், ரஜினி சார்லாம் வச்சு கூட எடுக்கிறாங்க. ஸோ அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஒரு நிமிஷம் இந்தியன் த்ரீயோட அந்த அந்த ட்ரைலர் போட்டு காட்டுறாங்க. சும்மா அப்படி இருக்குது. கதரா உரா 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 அவ்வளவு அருமையாக இருக்குது. மியூசிக் அதே மாதிரி அனிருத் இன்றைய காலகட்டத்துக்கு எப்படியோ அதே மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பழைய மியூசிக் ஏஆர் ரகுமான் சாரோடது அந்த இந்தியன் ஒன்ல வரும்ல, நானா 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 நானா, அது ஒரு ஒரு நிமிஷம் வருது. அவ்வளவு சும்மா தேட்டரே வந்து அப்படியே சைலண்டான்னு பார்க்குது, அப்படி ஒன்று இருக்குது. அதே மாதிரி என்னப்பா அதே மாதிரி இதில் வந்து சூப்பர் ஸ்டார் ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அது நிறையா பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. சூப்பர் ஸ்டார் இதில் ஒரு சீன் நடிச்சிருக்காரு, படம் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் நிறையா பேர் வந்து கேட்டீங்க எதற்காக நான் குதிரையில் வந்தேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும்
ஏ டுமுக்கு ஏ டுமுக்கு டுமுக்கு.
அது. ஆமாம், அது படம் பார்க்கும்போது தெரியும் எதுக்காக கூல் சுரேஷ் வந்து குதிரையில் வந்தார் அப்படின்றது. அப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க இது வந்து கமல் சார் கெட்டப்பு மாதிரியே இல்லை அப்படின்னு. ஏப்பா எனக்கு எப்படிப்பா கமல் சார் கெட்டப்பு வரும்? ஆ, அது கமல் சார் வேற, கூல் சுரேஷ் வேற. நிறைய பேர் சொல்லிருக்கீங்க இது வந்து கூர்க்கா மாதிரி இருக்கு, கூர்க்கா கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
பா கூர்க்கா இருந்தா தானேப்பா நீ நிம்மதியா தூங்க முடியும்.
இப்பவும் சொல்றேன், கூர்க்கா கூல் சுரேஷ் மாதிரி தான் இருக்கு, அது எனக்கும் தெரியும்.
அப்பதான் சேஃப்டியா இருக்க முடியும்.
இன்று முதல் கூல் சுரேஷ் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். சந்தோஷமா?
சந்தோஷமா.
வெந்து தணிந்தது காடு, கூர்க்கா கூல் சுரேஷ்க்கு வணக்கத்தை போடு போடு.
போடு போடு போடு.
விடாமுயற்சி படத்துக்கு என்ன மாதிரி கெட்டப்ல வரலாம்னு இருக்கீங்க?
பாருங்க பாருங்க, அது ஆமா எல்லாமே ஒரு வியப்பு தான்.
அது சஸ்பென்ஸ் தானா?
சரிங்களா?
இதுல
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ண. என்னது
இன்டர்வியூக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேக்குறீங்களா?
இல்லப்பா, ஒரு கோடி கொடுக்கலாம்பா, ஒரு கோடி கொடுக்கலாம், ரெண்டு கோடி கொடுக்கலாம்.
ஒரு கோடி கூட.
இப்ப கூட பாருங்க, படத்துல நடிச்சவங்களாம் எத்தனை பேர், எவ்வளவு பேர் நடிச்சிருக்காங்க படத்துல, எத்தனை பேர் படம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த கூல் சுரேஷ் சார் கேள்வி கேட்டீங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி கெட்டப்பு போட்டு வந்து இந்த படம் நல்லா இருக்கணும் ஓடணும் அப்படின்னு சொல்லி மெனக்கட்டிருக்கேன்ல.
நான் உங்க போன்ல நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஐம்பதாயிரம் இல்ல, ஒரு கோடி இல்ல, பத்து கோடி கொடுங்க. புரியுதுங்களா? போங்க போங்க, அஞ்சு கோடி பத்து கோடி வாங்குற நடிகர்கள்ட்ட போய் பின்னாடியே போங்க.
ஹீரோயின் ஹீரோயின்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ப்ரொடியூசர் தலையில துண்டை போட்டு இருங்க. என்ன மாதிரி ஏமாந்தாலும் இழிச்ச வாயம் வந்தாக்க மைக்க வாயில நீட்டி உங்க வாயில வர கேள்வியே கேளுங்க. சரிங்களா? ஏன் மூஞ்சிய மறைச்சுக்கிறீங்க? கொஞ்சம் முன்னாடி வாங்க. லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன். நன்றி நன்றி.
ஓகே,
படத்துல பிடிச்ச சீன் என்னது? ஹீரோயின் எப்படிலாம் நடிச்சிருக்காங்க?
என்னப்பா
ஹீரோயின்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
சூப்பர். எல்லாரோட கேரக்டரும் நல்லா கச்சிதமா புரிஞ்சிருக்கு. கூல் சுரேஷை தவிர கோடம்பாக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கப்பா.
ஏன்னே தெரியலப்பா.
உர்ரா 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 கதரா உர்ரா.